அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது, உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் எந்த கோள்களும், அதாவது எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் மற்றும் பார்வை பெறாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்தது. 6ஆம் அதிபதி தசை வராமல் இருந்தால் இன்னும் சிறப்பானதாகும். லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி அவரே உங்களுக்கு கடனையும் பகையையும் நோயையும் குறிக்கக்கூடியவர். அதே சமயத்தில் போராட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் கொடுத்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவரும் அவரே. துலாம் லக்னம் துலாம் ராசிக்கு குரு திசை எதிரி போல் செயல்படும். தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு சுக்கிர திசை எதிரி போல் செயல்படும். 6ஆம் அதிபதி தசாபுக்தியில் அடக்கி வாசிப்பது மிக மிக நலமை நமக்கு கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் அல்லது ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு இருக்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல உடல் நலமும் ஆயுள் பலமும் உள்ளவர். இவர்கள் மிகுந்த தைரியசாலியாகவும் தன் உரிமையை எங்கும் எப்பொழுதும் விட்டு கொடுக்காத நபர்களாகவும் இருப்பார்கள். 6ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் தாமதம் ஆகிறது. பல தடைகளை கடந்து திருமணம் நடக்கிறது. 6ஆம் அதிபதி திசையில் திருமணம் நடக்காமல் இருப்பது மிக மிக அருமை. இவர்கள் சொந்த தொழிலில் வெற்றி பெறக்கூடியவர்களாக, சொந்த தொழிலில் இருக்கும் போட்டிகளை சமாளிக்கக்கூடியவர்களாக, சூரியன் 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அரசாங்க வேலை கிடைப்பதற்கு இவர்களுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. சண்டை சச்சரவு வந்தால் பயப்படாத நபர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நல்ல நிர்வாகத்திறன் உடையவர்கள். அரசியலில் ஈடுபடும் எண்ணம் இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். 6ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு இருக்கும் பொழுது 6ஆம் அதிபதி தசாபுக்தியில் கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். கடன் கிடைத்தாலும் கடனை அடைப்பதில் மிக சிரமமே ஏற்படும். வட்டி மேல் வட்டி கட்டிக்கொண்டே இருப்பார்கள். கடன் பெருகிக் கொண்டே இருக்கும். 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைத்தால் ஓரளவு சமாளிக்கலாம். 6ஆம் இடத்து அதிபதி நீச்சம் அஸ்தங்கம் பெறாமல் அல்லது பகை வீட்டில் இல்லாமல் இருக்கும் பொழுது முன்பு சொன்ன பலன்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தின் பலனை நீங்கள் உடனே தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வணக்கம்.